அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று முதல் இயேசு ஒரு திருப்பயணி என்னும் தலைப்பில் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆளுமைகள் பயணம் செய்கிறார்கள். ஆளுமைகளுடைய வாழ்வே ஒரு பயணமாக இருக்கிறது. உண்மையில் நம் அனைவருடைய வாழ்வும் ஒரு பயணம். நாம் எல்லோருமே எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்று திருஅவை நம்மை அழைக்கிறது. நாம் எல்லோருமே பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம். நம் வாழ்வே ஒரு திருப்பயணம். எனவே நாம் அனைவருமே திருப்பயணிகள். இயேசுவும் ஒரு திருப்பயணியாக இருந்தார் என்பதை நற்செய்தி நூல்கள் எடுத்துச் சொல்கின்றன. உண்மையிலேயே பயணம் என்பது நம் வாழ்வின் இன்றியமையாத ஒன்று. பயணத்தை பற்றி புனித அகுஸ்தீனார் சொன்னதாக ஒரு செய்தியை நான் வாசித்து வியப்படைந்தேன். புனித அகுஸ்தீனார் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? நம்முடைய வாழ்வு ஒரு நூலை போன்றது. நாம் பயணமே செய்யாவிட்டால் ஒரே பக்கத்தையே தொடர்ந்து வாசித்து கொண்டிருப்பதற்கு அது இணையாகும் என்று புனித அகுஸ்தீனார் சொன்னதாக நான் வாசித்து வியப்படைந்தேன். உண்மையில் நம்முடைய வாழ்வு ஒரு பயணம். ஆகவே நம்முடைய வாழ்வு பயணத்தில் ஒவ்வொரு பக்கமாக நாம் புரட்டி கொண்டே இருக்கிறோம். அதுதான் நம்முடைய வாழ்வின் பயணங்கள். பயணமே செய்யாவிட்டால் நாம் கற்றுக்கொள்ள முடியாது. பயணங்கள் நமக்கு வாழ்வு என்னும் கலையை கற்றுத்தருகின்றன. எனவே நம்முடைய வாழ்வில் பல பயணங்கள் இருக்க வேண்டும். நம் வாழ்வே ஒரு திருப்பயணமாக இருக்க வேண்டும். இயேசுவின் வாழ்வு ஒரு திருப்பயணமாக இருந்தது. அவருடைய திருப்பயணம் குழந்தை பருவத்திலேயே தொடங்கிவிட்டது. லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். இயேசுவுக்கு 12 வயது நடந்த பொழுது அவர்கள், இயேசுடைய பெற்றோர் அவரை திருப்பயணமாக எருசலேம் கூட்டிச் சென்றார்கள். அதை பற்றிய ஒரு தகவலை லூக்கா 2:44 நாம் வாசிக்கின்றோம். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமிலேயே தங்கிவிட்டார். பயணியர் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையும் அறிமுகமானவரிடையும் அவரை தேடினர். ஆகவே பயணம், பயணியர் என்கிற சொற்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே இயேசுடைய முதல் பயணம், அதற்கு முன்பாகவே அவர் பல பயணங்களை செய்தார். ஆனால் இந்த இடத்தில்தான் பயணம் என்ற சொல் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எருசலேமுக்கு அவர் திருப்பயணமாக அழைத்துச் செல்லப்படுகிறார். எருசலேமையே தங்கிவிடுகிறார். அங்கே அவர் போதகர்களோடு உரையாடல் நடத்துகிறார். பலவற்றை தெரிந்து கொள்கிறார், பலவற்றை கற்றுக்கொள்கிறார், பலவற்றை பிறருக்கும் அவர் அறிவிக்கின்றார். இளமையிலேயே திருப்பயணியாக இருந்தவர் இயேசு. நம்முடைய குடும்பங்களிலும் குழந்தைகளை நாம் திருப்பயணங்கள் அழைத்து செல்ல வேண்டும். அவர்கள் பலவற்றை கற்றுக்கொள்வார்கள். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.